நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பீட்டோலுங்கிற ஒரு மாட்டுப்பண்ணை கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மாட்டுப்பண்ணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையங்க. மேட்டுப்பாளையத்திலேருந்து சிறுமுகைங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இந்த மாட்டுப்பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுப்பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாடுகள் வச்சு பால் கறந்து சொசைட்டி மாதிரி பால் கறந்து டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு ஷெட்டு, இந்த 50 மாடுகளுக்கு எப்படி ஷெட்டு அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அந்த ஷெட்டில் வந்து ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாட்டுப்பண்ணை கொட்டகை அமைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒரு தெளிவு வருங்க. அதனால் இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம sai guru maharaj YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கங்க.
சார், இப்போ நம்ம டைரி ஃபார்மில் வந்து 50 மாடுகள் இருக்குது.
ஆமாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஷெட்டு வந்து எந்த மாதிரி அமைச்சிருக்கீங்க சார்? உங்களுக்கு எத்தனை ஏக்கரால் அமைச்சிருக்கீங்க? அதே மாதிரி எவ்வளோ செலவானுச்சு அந்த ஒரு டீட்டெயில் பார்த்துடலாங்களா சார்?
ஓகே ஓகே, பார்க்கலாம், கண்டிப்பாக வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஷெட்டு வந்து 55க்கு 60 இருக்குங்க.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏக்கரை கணக்காக வேண்டியதில்லை, ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் இருக்குது.
ஓகே
இதில் வந்து ஒரு இப்போ 35 மாடு plus labours quarters plus feed room எல்லாமே உள்ளதாக செட் பண்ணியிருக்கோங்க. எவ்வளோ மழை வந்தாலும் நாங்கள் வெளியிருந்து வர வேண்டியதில்லை, உள்ளே அது பாடி ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்கேன் என்னோடய ஷெட்டு.
okay sir. Okay.
இப்போ பார்த்தீங்கன்னா கவுக்கு வந்து மேட்டு வந்து 6க்கு 4ங்கிற சைஸ் போட்டிருக்கோங்க. பட் அந்த மேட் சைஸ் பத்தாது.
ஆ
மினிமம் ஒரு கவுக்கு வந்து 5 அடியார் வேணுங்க. அப்போ தான் ஃப்ரீயாக படுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க, ரிலாக்ஸாக.
சரிங்க. ஆ
4 அடிங்கிறது பத்தாதுங்க. எவ்வளோ ஸ்பேஸாக இருந்துச்சுன்னா நம்ம பால் கறக்கிறதுக்கு, சாணி வலிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா கழுவும் போது எல்லாமே மாடு 2 மாடு சந்தில் பூந்து வேலை செய்கிறதுக்கு சௌரியமாக இருக்குங்க. மினிமம் 5 ஃபீட் வேணுங்க ஒரு கவுக்கு.
இந்த லென்த்து வந்து மாடு படுத்திருக்கிறது வந்து 5 ஃபீட்டுங்களா சார்? இந்த மேட் எத்தனை அடிங்க சார்?
இல்லைங்க, இந்த மேட்டு வந்து 6க்கு 4. இந்த மேட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் தான் இப்படி 6 அடி இருக்குங்க, இப்படி 4 அடி இருக்குங்க.
6க்கு 4. சரிங்க சார்.
ஓகேங்களா?
ஆ
பட்டு மேட்டு வந்து நாங்கள் ஜாயிண்ட்டாக போட்டிருக்கோம். 5 மாட்டுக்கு.
ஓகே, ஒரே ஜாயிண்டாக இருக்குது. ம் சரிங்க சார்.
ஆமாங்க, ஜாயிண்ட் மேட்டுங்க இது. 5 மாட்டுக்கு 6 மேட்டாக போட்டிருக்கோங்க.
Okay sir.
அப்போ தான் அது ரிலாக்ஸாக படுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குங்க மேட்டு. நல்லா பார்த்தீங்கன்னா 2 மாட்டுக்கு ஒரு ஃபேனும் இருக்கும்.
சரி சார். இப்போ இந்த மேட்டோட நீளம் என்ன சார்?
6 அடிங்க.
6 அடி. அப்போ நீங்கள் வந்து மொத்தம் 8 அடி வச்சுருக்கீங்க.
8 அடி வச்சுருக்கோங்க.
8 அடி இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா 2 அடி விட்ருக்கீங்க சார்.
ஆமாங்க. அது போக இந்த 1 அடி இந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்க்காக வச்சுருக்குங்க.
இந்த கால்வாய் வந்து 1 அடி இருக்கும் சார்.
ஆமாங்க, 1 அடி 3/4 அடி பக்கம் வருங்க.
சரிங்க சார்.
அப்புறம் சென்டரில் 5 அடி வச்சுருக்கோங்க.
நம்ம இப்போ நிற்கிறது வந்து 5 அடிங்க sir.
ஆமாம், 5 அடிங்க.
Okay sir.
எரு வண்டி தள்ளிட்டு போகிறதுக்கு, பால் கறக்கிற மிஷினு, பால் can எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக சென்டரில் 5 அடி வச்சுருக்கோம்.
Okay
இது திரும்பி இந்த பக்கம் 3/4 அடி இருக்கும்.
okay sir.
இது ஒரு 8 அடி இருக்குங்க.
ம்.
திரும்பி அந்த காடிங்கிறது வந்து 3 அடி வச்சுருக்கோங்க.
இல்லை, அதாவது இது இந்த மேட்டு மாடு படுத்திருக்கிறது வந்து 6 அடி, இது 2 அடி, அப்புறம் கால்வாய் 3/4 அடிங்க.
6 அடிங்க. அது போக 2 அடி ஸ்பேஸ் சாணி விழுகிறதுக்கு பண்ணுறதுக்கு காவாய் 3/4 அடிங்க.
இது வந்து 5 அடி.
இது 5 அடிங்க.
அதே மாதிரி அந்த செட்டப் இந்த பக்கம்
அதே செட்டப்புங்க. இது வந்து டெய்ல் டு டெய்ல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
மாடோட வால் இந்த பக்கம் வால் இந்த பக்கம் வால் பார்க்குற மாதிரி டெய்ல் டு டெய்ல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இதே அந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெட் டு ஹெட் மெத்தடம்பாங்க. மாடு முகமும் முகமும் பார்த்தா ஹெட் டு ஹெட் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
வாலும் வாலும் பார்த்தா டெய்ல் டு டெய்ல் மெத்தடம்பாங்க.
ஓகே.
என்னோட ஒப்பீனியன் வந்து டெய்ல் டு டெய்ல் மெத்தடு தான் பெட்டருங்க.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா ஹெட் டு ஹெட் மெத்தடுங்க. இந்த மாடும் முகத்தை எப்படி பார்க்கும், அந்த மாடும் முகத்தை எப்படி பார்க்குங்க. நாங்கள் இந்த ஸ்பேஸ் எதுக்கு வச்சுருக்கோன்னா, இந்த மாதிரி பெல்லட் ஃபீடெல்லாம் முன்னாடி வச்சுக்குவோம். புல் கொண்டு வந்து போடுறதுக்கு, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 4 அடி இங்கே கேப் விட்ருக்கோங்க.
ஓகே சார்.
ரெண்டு சைடும் மாடை வந்து இப்போ நைட் டைம் மார்னிங் டைமில் நான் வந்து ஒரு விசிட் பண்ணுவேங்க. நல்லா கிளியர் வியூவாக இருக்கும். ஃப்ரண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, அசை போட்டிருக்கா, சாப்பிட்டு மிச்சம் வைக்காம எல்லாம் சாப்பிட்ருக்கா அப்படின்னு பார்த்தாலே நாங்கள் கண்டுபிடிச்சிக்குவோங்க. இது அசை போடாமல் இருந்தால் அதுக்கு ஜீரண கோளாறு இருக்கும், காய்ச்சல் இருக்கான்னு செக் பண்ணுவோங்க.
அதான்
இப்போ ஃப்ளோர் போயிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் செட்டுக்கும் கீழே மெட்டல் போட்டாங்க. 1.5 இன்ச் மெட்டல் வந்து ஒரு 4.5 இன்ச் போட்டுட்டுங்க.
சரி.
அதுக்கு மேலே காங்கிரீட்டு சிப்ஸ் வச்சு காங்கிரீட்டு போட்டிருக்கோங்க. 4.5 இன்ச் காங்கிரீட் போட்டிருக்கோங்க. காங்கிரீட் போடும்போது வாய்க்கால் வசதி எல்லாம் நாங்கள் நீட்டாக செட் பண்ணிக்கிட்டோங்க.
அதுக்கு மேலேயே மேலே கலவை வச்சு பூசியிருக்கீங்களா சார்? இல்லை
இல்லை, கலவை வேணும், காங்கிரீட் மட்டும் தாங்க.
ரஃப்பாக அப்போ தான் இருக்கும்,
ரஃப்பாக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் ஸ்லிப் ஆகுங்க ரொம்பவுமே.
ஸ்லிப் ஆகும். அதான் அதான் சார். சார், இந்த தொட்டியில் தண்ணி விடுறது என்ன கான்செப்ட்டுங்க சார்?
மாடு தேவையான தண்ணி எந்திரிச்சு குடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கா, அசை போட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது அதுக்கு தண்ணி தேவைப்படலாம், தொண்டை இல்லைன்னா சிக்கலாம்.
ஆ ஆமாம். ம்.
வேணும்னா அது எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ் வாட்டருங்க குடித்தா நல்லா அதுக்கு இருக்குங்க.
சிறுவாணி தண்ணியா சார்? இல்லை?
இல்லை, இது கிரவுண்ட் வாட்டர் தாங்க. பியூர் நேச்சுரலாக கிரவுண்ட் வாட்டருங்க. போர்வெல் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம்.
Okay sir.
நல்லா தண்ணி டேஸ்ட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும் பாருங்கள். அப்படியே தண்ணி நல்லா வெள்ளையாக இருக்குங்க. அதில் போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க தண்ணி. காங்கிரீட் தளம்னு போட்டிங்கன்னா மேலே மேட் கம்பல்சரி போட்டே ஆகணும். இல்லைன்னா கால் தொடை எல்லாம் வீக்கம் வருங்க மாடுக்கு.
சரிங்க சார்.
இது வந்து ரிலாக்ஸாக நாம் பெட்டில் படுத்தா எப்படி இருக்குங்க, அந்த கம்ஃபர்ட் அதுக்கு கிடைக்குங்க.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரிங்க சார். அதே மாதிரி நீங்கள் மேலே ஷெட்டுமே வந்துட்டு இந்த கூரை தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, கீத்து கொட்டாய் தாங்க.
சரிங்க சார்.
நல்லா இருக்குங்க. கூலிங், நேச்சுரல் கூலிங் வந்து உங்களுக்கு இதில் தான் கிடைக்கும்.
அதெல்லாமே ஸ்டீல் தான், ஆங்கிள்லாம் ஸ்டீல் தான்.
ஆமாங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஸ்டீலில் செஞ்சுங்க.
என்ன சார்? ஸ்டீல் தான்.
அதுக்கு மேலே கீத்து கொட்டாயை யூஸ் பண்ணி அதுக்கு மேலே ஷீட் போட்டிருக்கோங்க.
சீட்டு போட்டிருக்கீங்க.
மழை இது வந்து போட்டு இப்போ 10 வருஷம் ஆகுதுங்க. இது ஒரு 15-20 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இந்த கீத்து கொட்டாய் ஒன்றுமே ஆகாது.
அதான் அதான் அதான்.
ஷீட் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. இப்பவுமே 10 இயர்ஸ் ஆச்சு, அப்படியே போட்ட மாதிரியே தான் இருக்குது.
இது 10 இயர்ஸ் ஆச்சா சார்?
ஆமாம், 2015இல் போட்டதுங்க இந்த ஷெட்டு.
என்ன சார் சொல்கிறீங்க, சீரியஸாவா சார்?
கண்டிப்பாக ஆமாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் இப்போ 10 இயர்ஸ் ஆச்சு, ஆனால் புதுசு மாதிரி உங்களுக்கு அப்படியே இருக்குது.
ஓ, இல்லை, இது நான் இல்லை சார், நான் ஏதோ நினச்சிருக்கேன் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருக்கும்ட்டு.
ஏன்னா இது வந்து வெயில் மழை எதுவுமே படுறது இல்லைங்களே. இல்லை இல்லை இல்லைங்க, 10 இயர்ஸ் ஆகுதுங்க நான் இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி.
ஓகே, நீங்கள் ஆல்ட்ரு எதுவும் பண்ணவே இல்லை என்ன சார்?
இல்லை இல்லை, ஆல்ட்ரு எதுவுமே பண்ணலைங்க. 10 இயர்ஸ் ஆச்சு. இந்த இப்போ கீத்துக்கொட்டாய் மேலே ஷீட் இருக்கு இல்லைங்க, அதனால உங்களுக்கு மழையும் வர்றதில்ல, வெயிலும் படுறதில்ல.
ஓகே சார்.
அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அது அப்படியே நேச்சுரலாகவே இருக்குங்க.
ம், அதான் அதான் அதாங்க சார். இப்போ இதுக்கு மெயின்டெனன்ஸுங்கிறது என்னங்க சார் மாட்டு பண்ணைக்கு?
மெயின்டெனன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஷெட்டு க்ளீனாக வைக்கிறதுக்குங்க மந்த்லி ஒன்ஸ் இந்த யூரின் இதெல்லாம் இருக்கு இல்லைங்க, ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடுவாங்க.
ஆமாம், இந்த எல்லோஷாக இருக்கிறதுலாம்.
ஆமாங்க, எல்லோயிஷ் அது யூரின் போய் போய் ரொம்ப ஸ்லிப் ஆகுங்க.
ம், ஓகே.
ரொம்ப டிசீஸ் வந்து நாம் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே ப்ளீச்சிங் பவுடரை வந்து ஃபுல்லாக இது ஸ்ப்ரே பண்ணிங்க நல்லா க்ளீன் பண்ணி விட்ருவோம்.
ம், சரிங்க.
ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. இது போக ஒரு 4 months once white wash பண்ணுவாங்க.
ஓகே சார். ஓகே.
சுண்ணாம்பு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிருமி நாசினி தானே.
ஆ,
ப்ளீச்சிங் பவுடரு, சுண்ணாம்பு இதெல்லாம் கிருமி நாசினிங்க. எனக்கு வந்து ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸு இந்த மாதிரி அம்மை நோவு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க.
ஓகே. ஆ,
அப்பப்போ நாங்கள் வந்து கிருமி நாசினி யூஸ் பண்ணுறோம் ஷெட்டை மெயின்டைன் க்ளீன் பண்ணுறதுக்காக. சுற்றியும் போட்டு விட்ருவோம். அதனால் ஈ கொசு இந்த மாதிரி பிரச்சனைகளும் எங்களுக்கு எதுவும் வர்றது இல்லைங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஷெட்டு போடும்போது காங்கிரீட் இது பண்ணும்போது காங்கிரீட் போட்டுங்க லாஸ்ட்டில் அந்த சீமார் வச்சு நல்லா சொர சொரன்னு இழுத்து விட்டுருணுங்க.
அதான்
இல்லைன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் ஸ்லிப் ஆகுங்க. மாடுக்கும் சரி நமக்கே நடக்கிறதுக்கு ஸ்லிப் ஆகுங்க.
இதுவே கொஞ்சம் ஷைனிங்காக இருக்க மாதிரி தெரியுது சார்.
கொஞ்சம் இப்போ 10 இயர்ஸ் ஆச்சு இல்லைங்க, கொஞ்சம் இதாகிட்டு வருது.
ஆ,
நடந்து நடந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இதாயிருச்சுங்க.
நீங்கள் சொல்கிறது இந்த மாதிரி சார்.
இந்த மாதிரி பாருங்கள், இது வந்து சீமார் வச்சு நல்லா அந்த கோடு கோடாக இழுத்து விட்ருப்பாங்க.
ஆமாம் சார்,
அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதாகுங்க,
கொஞ்சம் ஸ்லிப் ஆகாது.
ஸ்லிப் ஆகாது. மாடுக்கு வந்து கிரிப்பு கிடைக்குங்க. மாடோட பாதம் வந்து ரொம்ப லேசாக இருக்குங்களா, அதனால் காங்கிரீட்டில் வந்து ஸ்லிப் ஆகுங்க.
கண்டிப்பாக சார்.
இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருந்தால் நடக்கிறதுக்கு அதுக்கு நல்லா இருக்குங்க.
Okay sir, okay. நண்பர்களே, இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாடுகள் வச்சு மாட்டு பண்ணையை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாடுகளுக்கு எவ்வளோ அருமையாக செட்டு அமைச்சிருக்காங்க பாருங்கள். நம்ம பார்க்குறப்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. மாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு நோய்வாய்ப்பட்ட மாதிரியோ இல்லை ஒரு ரொம்ப இழப்பாவோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. மாடு எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சில மாடுகள் பாருங்கள் தூங்குதுங்க. தண்ணி அறியாமலே அப்படியே தூங்குதுங்க. இந்த மாதிரி மாடுகள் வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருந்தால் தாங்க நம்ம பால் கறவை அதிகரிக்க முடியும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு மாட்டில் வந்து டிசீஸ் வர்றது குறையும் அப்படியே. அதே மாதிரி மாடுகள் வந்து பால் குறையிறது ரொம்ப ரொம்ப குறையுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஷெட் அமைச்சு நீங்களும் உங்கள் மாடுகளுக்கு ஷெட் அமைச்சு நல்ல முறையில் பண்ணையை ரன் பண்ணுங்கள். நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம வந்து கை காலை ஆட்டிட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் பண்ணுவோம். அது மாதிரி இங்கே பாருங்கள், எப்படி வந்து மல்லாக்கப்படுத்திட்டு ரிலாக்ஸ் பண்ணுவோன்னு சொல்லுவாங்கல்ல, என்னடா மல்லாக்கப்படுத்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்கள், மல்லாக்கப்படுத்திட்டு எவ்வளோ ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
நல்லா சாப்பிட்டு ரிலாக்ஸ்.
அவங்க பின்னாடி இருக்கவங்களும் அப்படியே சப்போர்ட்டுக்கு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ் வந்து மாடுகளுக்கு 100% தேவைங்க. அந்த மாதிரி ரிலாக்ஸை வந்து இந்த மாட்டுப் பண்ணையில் கொடுக்குறாங்க. ஒரு மாட்டுப் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு சாங்ஸ் போடுறாங்கன்னா அப்போ பாருங்கள் அவங்க எந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸ் மைண்டில் இருப்பாங்கன்ட்டு. ஏன்னா பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பிஸ்னஸ் பார்க்குறது ரொம்ப முக்கியம்தான். அதே மாதிரி மாடுகளுக்கு வந்து அதுக்கு ரிலாக்ஸ் கொடுத்துட்டோம்னா நமக்கு லாபம் வந்து அதிகரிக்க 100% வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு மாட்டுப் பண்ணையில் மாடுகளுக்கு வந்து 100% ரிலாக்ஸ் கொடுக்கணுங்க. அப்போ தான் கொடுத்தீங்கன்னா தான் கறவை இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ப்ரெஷரை கொண்டு போய் அது மேலே தெளித்தோம்னா அது அதோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் மாட்டுப் பண்ணை வந்து கொஞ்சம் நட்டமாக வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.